எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா மணத்தக்காளி குழம்பு பற்றி தான் பார்க்க போறோம். நீங்க மணத்தக்காளி பழத்தோட குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துட்டு இருக்க கேப்ல நான் உங்களுக்கு சில்வண்டோட லைஃப் ஸ்டோரி சொல்றேன். சில்வண்டோட இங்கிலீஷ் நேம் வந்து சிகிடா. சில்வண்டு வந்து 7 நாள் தான் உயிரோட வாழுமா. 15 to 17 வருஷம் சில்வண்டோட முட்டை மண்ணுக்குள்ளாடியே இருக்கும். 17 வருஷத்துக்கு அப்புறமா அது மண்ணுக்குள்ளேருந்து வெளியில வரும். அது வெளியில வந்த அப்புறமா ஒரு மரத்திலே இருந்துரும். அப்புறமா அந்த மரத்திலே 7 நாள் ரொம்ப ஹாப்பினஸோட சத்தம் போட்டுட்டே இருக்கும். அப்புறமா 6வது நாள் அதோட உடம்பு பிளாஸ்ட் ஆகி அதோட எக்ஸ் எல்லாமே கீழே விழுந்துரும். அப்புறமா அந்த எக்ஸ் எல்லாம் திருப்பியும் 17 வருஷம் கழிச்சு மேலே வரும். பாத்தீங்களா, 17 வருஷமா அது வெயிட் பண்ணி உலகத்துல 7 நாள் தான் வாழ்ந்துட்டு போகுது. அப்புறமா சில்வண்டை நீங்க எங்கேயாவது பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் அதை தொந்தரவோ டிஸ்டர்போ பண்ணாதீங்க. இந்த சில்வண்டு கிட்ட நம்ம கத்துக்க வேண்டியது பொறுமை மாத்திரம்தான். நம்ம பொறுமையா இருந்தோம்னா நம்ம லைஃப் வந்து சக்சஸ்ஃபுல்லா மாறிடும். இயற்கையை காப்பாற்றுற பொறுப்பு நம்ம கிட்ட தான் கடவுள் தந்திருக்காங்க. ஆனா நம்ம ஏதாவது ஒரு வழியில இயற்கையை காப்பாற்ற ட்ரை பண்ணுவோம். அப்புறமா நீங்க சில்வண்டு எங்கேயாவது பார்த்தீங்கன்னா அதை ரசிச்சு பாருங்க, அதை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அதை அந்த 7 நாளும் ஹாப்பியா வாழ விடுங்க. யாருக்கெல்லாம் மணத்தக்காளி குழம்பு பிடிக்கும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.